செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஓதும் காதல் கீதம், அத்தியாயம் 21. காலை வேளையில் பரபரப்பாக இங்கும் அங்கும் நடந்து கொண்டு இருந்தாள் அனலிகா. காலை வேளைக்கு மட்டுமில்லாமல் மதியத்திற்கும் உணவை தயார் செய்து வைத்துவிட்டு அதை எடுத்து வந்து சாப்பாட்டு மேஜையின் மீது வைத்து கொண்டு இருந்தாள். அப்போது அங்கே வந்த பருதி அவளின் ஓட்டத்தை பார்த்து பதறித்தான் போனான். என்ன பண்ற நீ? மெதுவாதான் வேலை பாரேன். இந்த வயித்தை வச்சுக்கிட்டு இப்படி ஓடிக்கிட்டு இருக்க, விழுந்து வச்சிடாத என்று கடிந்து கொண்டே அவள் கையில் வைத்திருந்த பாத்திரத்தை வாங்கி சாப்பாட்டு மேஜையின் மீது வைத்தான் பருதிவேந்தன். டியூட்டிக்கு டைம் ஆச்சு, நான் சீக்கிரம் கிளம்பணும், நீங்க சாப்பிட உட்காருங்க என்று சொல்லிவிட்டு மீண்டும் சமையலறைக்குள் திரும்பினாள். எங்க ஓடுற நீ? அமைதியா உட்காரு, என்ன செய்யணும்னு சொல்லு, நான் செய்யறேன் என்று அவள் கையை பிடித்து நாற்காலியில் அமர வைத்தான். நீங்க வேலை பார்க்க போறீங்களா என்று அவள் சந்தேகமாக கேட்க, ஏண்டி நான் வேலை பார்க்க மாட்டேனா என்ன? நீ உக்காந்து சாப்பிடு, என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு என்று அலுவலகத்திற்கு செல்ல போட்டிருந்த முழு கை சட்டையை மேலே ஏற்றி மடக்கிவிட்டு கொண்டான். மதியத்துக்கு செய்த சாப்பாட்டை டிஃபன் பாக்ஸ்ல எடுத்து வைங்க, சாப்பாடு தனியா, குழம்பு தனியா, கூட்டு தனியா வைக்கணும் என்றவள் காலை உணவை தனக்கு தட்டில் போட்டு கொண்டாள். சமையலறையில் இருந்த உணவு பாத்திரங்களை எடுத்து வந்து மேஜையில் வைத்தவன் டிஃபன் பாக்ஸையும் எடுத்து வந்து அவள் அருகில் இன்னொரு நாற்காலி போட்டு அமர்ந்து டப்பாவில் மதிய உணவை எடுத்து வைக்க ஆரம்பித்தான். அவன் இன்னும் சாப்பிட்டிருக்கவில்லை. அவள் மட்டும் உண்டு கொண்டு இருந்தவள் அவன் டப்பாவில் உணவை எடுத்து வைப்பதை பார்த்து கொண்டே கையில் எடுத்த உணவை அவன் வாய்க்கு நேராக நீட்டினாள். திடீரென தன் முன் நீண்ட அவள் கையை பார்த்து விழிகளை விரித்து, என்னடி என வியந்து கேட்டான். முதல்ல வாங்குங்க என்றதும் வாயை திறந்து வாங்கி கொண்டான். என்ன திடீர்னு எனக்கு ஊட்டியெல்லாம் விடுற, என் மேல இருந்த கோபம் போயிருச்சா என்று உணவை மென்று கொண்டே ஆவலுடன் கேட்டான். கோபம் போயிருச்சுன்னு நான் சொன்னேனா என்று அவள் வெடுக்கென்று கேட்க, அப்போ ஊட்டி விடுறதுக்கு என்ன அர்த்தமாம்? அவனின் கண்கள் கேள்வி கேட்டன.
வேலைக்கு நேரமாச்சு, நீங்க இன்னும் சாப்பிடல. இதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு இனிமே சாப்பிட்டுட்டு எப்ப கிளம்பி நீங்க எப்போ என்ன டிராப் செய்ய, சீக்கிரம் கிளம்பணும்னு தான் கொடுக்கறேன் என்று காரணங்களை அடுக்கியவளை நம்பிட்டேன் என்பது போல் கண்ணில் மின்னிய கேலி சிரிப்புடன் பார்த்தான். அதையெல்லாம் அவள் கண்டுகொள்ளவே இல்லை. அவனுக்கு ஊட்டிவிட்டு கொண்டே சாப்பிட்டு முடித்தாள். அவனும் உண்டு கொண்டே இருவருக்கும் மதிய உணவை டப்பாக்களில் எடுத்து வைத்திருந்தான். ஒரே நேரத்தில் இரண்டு வேளையும் முடிய மனைவி அவளுக்கு கொண்டு செல்ல வைத்திருந்த பழசாற்றையும் ஒரு பாட்டிலில் ஊற்றி வைத்தான். அதற்குள் அவள் தலையை வாரிவிட்டு உடை திருத்தி கொண்டு கிளம்பி வந்தாள். இருவரும் வீட்டை பூட்டிக் கொண்டு கிளம்பினர். மனைவியை பைக்கில் தான் அழைத்து செல்வதால் சற்று மெதுவாகத்தான் வண்டியை செலுத்துவான். அன்றும் வண்டியை மெதுவாக ஓட்டிக்கொண்டே அனலி என்று அழைத்தான். சற்று இடைவெளி விட்டு அமர்ந்து வந்தவள் கணவனின் அழைப்பில் சற்று நெருங்கி, என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க என்று விசாரித்தாள். உனக்கு என்ன கலர் பிடிக்கும் என்று கேட்டான். என்ன என்ன கேட்டீங்க? அவன் கேள்வி எதற்கென்று புரியாமல் குழப்பத்துடன் கேட்டாள். அவன் தலைக்கவசம் போட்டிருந்ததால் அவன் குரலும் மெதுவாகத்தான் கேட்டது. உனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு கேட்டேன். தலைக்கவசத்தின் முன் கண்ணாடியை ஏற்றிவிட்டு சற்று சத்தமாக கேட்டான். இப்ப எதுக்கு இந்த கேள்வி? எனக்கு பிடிச்ச கலரை தெரிஞ்சு என்ன செய்ய போறீங்க? கேட்டா பதில் சொல்லுடி, திரும்பி கேள்வி கேட்காத என்று அவன் அதட்ட கண்ணாடியில் தெரிந்த அவனின் முகத்தை முறைத்தாள். பிடிச்ச கலரை சொல்லிட்டு உன் மொறப்ப வச்சுக்கோ என்றான் அலட்டி கொள்ளாமல். நமக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது. இன்னும் எனக்கு பிடிச்ச கலர் என்னன்னு கூட தெரியல. ஆனா காதல் கத்திரிக்காய்னு காதை மட்டும் விட தெரியுது என்று அவள் நொடித்து கொள்ள, காதலுக்கும் கலருக்கும் கல்யாணத்துக்கும் என்னடி சம்மந்தம்? அவன் அவன் வருஷ கணக்கானாலும் கூட பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாமல் இருக்கானுங்க. இவ ஒரு வருஷத்துக்கே குறை சொல்ல வந்துட்டா என்று சலித்து கொண்டான். காதலிக்கிறேன்னு சொன்னாலே அதுல எல்லாம் தான் அடக்கம். காதலிய புரிஞ்சுக்காம காதலிச்சு என்ன பண்ண போறீங்க என்று கேட்டவளை கண்ணாடி வழியாக பார்த்து பல்லை கடித்தான். காதலிக்கிறதெல்லாம் கலர் கலரா கனவு காணத்தானே தவிர கலரை கண்டுபிடிக்கலடி நர்ஸே என்றவன் பிடரியில் ஒன்று போட்டால்தான் என்ன என்றுதான் அவளுக்கு தோன்றியது. ஆனால் வண்டி ஓட்டும்போது விபரீதம் வேண்டாம் என்று தன்னை அடக்கி கொண்டாள். அப்பொழுதுதான் அவளுக்கு ஒன்று ஞாபகத்தில் வந்தது. வண்டியில் வரும்போது பருதி அவளிடம் பேச்சே கொடுக்க மாட்டான். அவள் பேசினாலும் வண்டி ஓட்டும்போது பேசி கவனத்தை திருப்பாதே என்று அதட்டுவான். ஆனால் இன்று அதையெல்லாம் மறந்து அவனே பேச்சு கொடுத்ததும் அல்லாமல் பதற்றம் எதுவும் இல்லாமல் இயல்பாக வேறு பேசிக்கொண்டு வருகிறான்.
எப்படி, ஏன் என்று அவள் வியந்து கொண்டிருக்கும் போதே மருத்துவமனை வந்திருந்தது. மெல்ல இறங்கு, இந்தா டிஃபன் பாக்ஸ் என்று தனக்கு முன் வைத்திருந்த உணவை எடுத்து கொடுத்தவன், இன்னும் நீ கலர் சொல்லவே இல்லை என்று குறைப்பட்டு கொண்டான். எதுக்குன்னு கேட்டேன், அதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லிட்டீங்களா என்ன என்றவளை இப்போது முறைப்பது அவனின் முறையானது. நீங்க பதில் சொல்லாம என்கிட்ட பதில் எதிர்பார்க்கறீங்க என்று தலையில் தட்டி கொண்டவள், வேலைக்கு கிளம்புற வழிய பாருங்க, எனக்கும் நேரம் ஆகுது என்று அங்கிருந்து நகர போனவளின் கையை பிடித்து நிறுத்தினான். பதில் சொல்லிட்டு போடி பொண்டாட்டி என்றான் பிடிவாதமாக. அச்சோ நேரமாச்சு என்று பதறியவள், சரி லைட் ப்ளூன்னு வச்சுக்கோங்க என்றாள். உன்னை வேணா வச்சுக்கிறேன், லைட் ப்ளூவை எல்லாம் வச்சுக்க முடியாது, வேற கலர் சொல்லு என்றவனை கண்டு பல்லை கடித்தாள். என்ன விளையாடுறீங்களா? நோ நோ, சீரியஸா கேக்குறேன். ரெட் கலர் என்றவள், சொல்லிட்டேன் போதுமா, நான் கிளம்புறேன் என்று விரைந்து மருத்துவமனைக்குள் சென்று விட்டாள். மனைவி மருத்துவமனைக்குள் செல்லும் வரை காத்திருந்தவன் தானும் வண்டியை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றான். நேராக வரவேற்பறையில் இருந்த பெண்ணிடம் சென்று ஏதோ விசாரித்தவன் அவள் சொன்ன தகவலை கேட்டுக்கொண்டு வரவேற்பறையை தாண்டி மருத்துவர்கள் இருக்கும் பகுதிக்கு சென்றான். அப்போது அன்று அவனை பார்த்து அனலிகாவிடம் தகவல் சொல்லிய செவிலி தேவி எதிரே வந்தார். அவனை கண்டதும், ஹலோ சார், நீங்க சிஸ்டர் அனலிகா ஹஸ்பண்ட் தானே, எங்க அவளை பார்க்க வந்தீங்களா என்று இயல்பாக விசாரித்தார். அவரை யோசனையுடன் பார்த்தவன், ஆமா சிஸ்டர், நான் அனலிகா ஹஸ்பண்ட் தான், நான் அவங்கள பார்க்க வரல, எங்க ஒரு வேலையா வந்தேன், எனக்கு நேரமாச்சு, நான் வரேன் சிஸ்டர் என்றவன் வேறு பேச சந்தர்ப்பம் கொடுக்காமல் அவரை தாண்டி சென்று விட்டான். அவன் சென்ற பகுதியை பார்த்து வியப்பு மேலிட அங்கிருந்து நகர்ந்தார் தேவி. அவரை தாண்டி சென்றவன் சற்று தூரம் சென்றதும் திரும்பி பார்த்தான். தேவி அவனை பார்த்துவிட்டு செல்வது தெரிந்தது. அவனுக்கு புரிந்து போனது தான் இங்கே வந்த விஷயம் மனைவியின் காதிற்கு போகும் என்று. அன்றும் எப்படி அவளுக்கு தகவல் போனது என்று அவனுக்கு புரிந்தது. மனைவிக்கு தெரிந்துவிடப் போகிறது என்றெல்லாம் அவன் பதறவில்லை. என்றைக்கு இருந்தாலும் மனைவிக்கு தெரிய போகின்ற விஷயம்தான் என்ற எண்ணத்துடன் தான் பார்க்க வந்த மருத்துவரை காணச் சென்றான். அன்று மாலை மனைவியை வீட்டிற்கு அழைத்து செல்ல வரும்போதே மனைவியின் கேள்வியை எதிர்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் அழைக்க வந்தான். ஆனால் வழக்கம் போல் வந்தவள் கிளம்பலாம் என்று வண்டியில் ஏறிவிட்டாள்.
அவள் முகத்தில் எந்த மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக இருப்பதை கண்டவன் அவளுக்கு அப்போது விஷயம் தெரியாதா என்று நினைத்து கொண்டே வண்டியை எடுத்தான். வீட்டிற்கு வந்த பிறகும் அவள் ஒன்றும் கேட்காமல் போக அவளிடமிருந்து கேள்வியை எதிர்பார்த்து ஏமாந்துதான் போனான். அவன் அறியாத விஷயம் ஒன்று இருந்தது. செவிலி தேவிக்கு அன்று வேலை பழு அதிகமாக இருந்தது. அதோடு அனலிகாவிற்கும் வேலை அதிகமாக இருக்க இருவரும் சந்திக்கும் சந்தர்ப்பம் அமையவில்லை. அதனால் அனலிகாவிற்கு விஷயம் தெரியாமல் போனது. அதனால் அவள் எப்பொழுதும் போல இருந்தாள். அன்று அவனிடம் கேட்டு அவன் சொல்ல மறந்த பிறகு கேள்வி உள்ளுக்குள் ஓடினாலும் அவனின் உடல் நிலைக்கு பெரிதாக ஒன்றும் இல்லை என்று புரிந்ததால் அவளும் அதன் பிறகு அன்று அவன் மருத்துவரை காண காத்திருந்ததை சாதாரணமாக எடுத்துக்கொண்டாள். அன்று இரவு மகனுக்கு அழைத்தார் ஹேமா. நல விசாரிப்புக்கு பிறகு உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் பருதி என்று ஆரம்பித்தார். என்னம்மா சொல்லுங்க. 7வது மாசம் அனலிக்கு வளகாப்பு வைக்கணும் பருதி. அதை பத்தி அனலிகாவோட அம்மா என்கிட்ட நேத்து நைட் போன்ல பேசினாங்க. நானும் அப்பாவும் அங்க இல்லாததால எப்படி செய்யலாம் என்ன செய்யலாம்னு விசாரிச்சாங்க. உன்கிட்ட கலந்து பேசிட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். நீ என்ன நினைக்கிறப்பா என்று கேட்டார். வளைகாப்பா? வளைகாப்பு வச்சா அனலிய அவங்க வீட்டுக்கு தானே கூட்டிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. அவன் எடுத்ததும் அதைத்தான் கேட்டான். ஆமாப்பா, அதுதானே முறை என்றார் ஹேமா. அப்போ வளைகாப்பெல்லாம் வேண்டாம்னு அவங்க கிட்ட சொல்லிடுங்க என்றான் பட்டென்று. என்னப்பா இப்படி சொல்ற என்று அதிர்ந்து கேட்டார். அனலி என்னை விட்டா அவங்க வீட்டுக்கு போயிடுவாள்னா வளகாப்பெல்லாம் வேண்டாமா, என்னால அவளை விட்டு தனியாலாம் இருக்க முடியாது என்றதும் ஹேமாவிற்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவே இருந்தது. மருமகளுடன் மகன் எப்படி வாழப் போகின்றானோ என்று அவர் பயந்த காலமும் உண்டுதானே. மகன் இல்லற வாழ்வில் அடி எடுத்து வைத்ததும் அவருக்கு சற்று நிம்மதியாகத்தான் இருந்தது. ஆனால் அப்போது விட இப்போது மனைவியை விட்டு இருக்க முடியாது என்று சொல்லவும் அவர் மனம் மாமியாராக யோசிக்காமல் மகன் வாழ்க்கை சிறப்பாகிவிட்டது என்று அவருக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அதற்காக நடத்த வேண்டிய சடங்கையும் மறக்க முடியாதே. சம்மந்தி வீட்டிற்கு அவர்தானே பதில் சொல்லியாக வேண்டும். இப்படி சொன்னா எப்படிப்பா? அனலிக்கும் ஆசை இருக்கும்ல, அவங்க வீட்டுல செய்ய வேண்டிய முறையையும் செய்ய நாம இடம் கொடுக்கணும். அப்படி வேண்டாம்னு மறுக்க எல்லாம் முடியாது. விவரம் இல்லாம பேசாத என்று அன்னையாக கண்டித்தார். அப்போ அனலி ஆசைக்கு பெரியவங்க ஆசைக்கு வளைகாப்பு வைங்க. ஆனா வளைகாப்பு முடிஞ்ச பிறகு அனலி இங்க என் கூட தான் இருக்கணும். அதுக்கு சம்மதம் நான் மட்டும் மேற்கொண்டு பேசுங்க என்றான். என்னப்பா இது சட்டு சட்டுன்னு முடிவெடுக்கிற? நீ அனலிக்கிட்டையும் பேசி முடிவெடு, அவளை கேட்காம நீயா ஏதாவது சொல்லாத என்றார். நான் சட்டுன்னு முடிவெடுத்தாலும் யோசிச்சு முடிவெடுத்தாலும் ஏன் முடிவு இதுதாமா, அதுல எந்த மாற்றமும் இல்ல என்று அவன் முடிவில் உறுதியாக இருந்தான்.
இல்ல, நீ அவசரப்பட்டு பேசுற. முறை சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்கு. உன் இஷ்டத்துக்கு முடிவெடுக்க முடியாது. நீ அனலி கிட்ட கொடு, நான் அவகிட்ட பேசிக்கிறேன் என்றார். அவகிட்ட என்ன பேச போறீங்க? அவகிட்ட எல்லாம் ஒன்னும் பேச வேண்டாம் என்று வேகமாக சொன்னான். அவளை அவனை விட்டு செல்ல துடித்து கொண்டு இருக்கிறாள். இந்த நேரத்தில் இந்த அம்மா வேறு இப்படி கிளப்பி விடுகிறார்களே என்று பதறிப்போனான். என்னாச்சு உனக்கு? இது நீ மட்டும் முடிவெடுக்கிற விஷயம் இல்ல என்றார் ஹேமா. ஏன் பொண்டாட்டி விஷயத்துல நான் முடிவெடுக்காம வேற யாரு முடிவெடுக்க முடியும்? நம்ம மதுராவுக்கெல்லாம் வளகாப்பு வச்சு நம்ம வீட்டுக்கா கூட்டிட்டு வந்தோம். நீங்க அமெரிக்கா போய் அங்கேயே சிம்பிளா வளகாப்பு வச்சு இப்ப பிரசவமும் அவ கூடவே இருந்துதானே பாத்தீங்க. அதே மாதிரி ஏன் பொண்டாட்டிக்கும் நடக்கட்டும். அவளை நான் எங்கேயும் விட மாட்டேன் என்றான் பிடிவாதமாக. என்ன பருதி இது? மதுரா விஷயமோ அனலி விஷயமோ ஒன்னா என்ன? மதுரா வெளிநாட்டுல இருக்கா, அவளால டிராவல் பண்ண முடியல. அதுதான் நானும் அப்பாவும் இங்க வந்து எல்லாம் பாக்குறோம். ஆனா அனலிக்கு அப்படி இல்ல. அவளுக்கு அம்மா வீடு பக்கத்துல இருக்கு. அவளுக்கும் பிரசவத்துக்கு அம்மா பக்கத்துல இருக்கணும்னு ஆசை இருக்கும் தானே. அதனாலதான் சொல்றேன், இத நீயா முடிவெடுக்க முடியாது என்றார். மதுரா மாதிரி அனலியும் இப்ப வெளிநாட்டுல இருக்காள்னு நினைச்சுக்கோங்க. நான் சொன்னது சொன்னதுதான், நான் வைக்கிறேன் என்று வேகமாக அழைப்பை துண்டித்து விட்டான். அவன் பேசியதையெல்லாம் சோஃபாவில் அமர்ந்திருந்த அனலிகா கேட்டுக்கொண்டு தான் இருந்தாள். அவள் அருகில் வந்து வேகமாக அமர்ந்தவன் வாயிற்குள்ளேயே ஏதோ பொறுமினான். அப்போதும் அவள் என்னவென்று கேட்காமல் இருக்க, நான் எவ்வளவு டென்ஷனா இருக்கேன், நீ என்னன்னு கேட்காம பேசாம இருக்க என்று அவள் மேல் பாய்ந்தான். சோஃபாவில் நன்றாக சாய்ந்து கால்களை தளர்வாக நீட்டி அமர்ந்தவள், நான் ஏன் கேட்கணும் என்று நிதானமாக கேட்டாள். நீ ஏன் பொண்டாட்டி தானே, உன் புருஷன்காரன் டென்ஷனா இருந்தா அதை என்னன்னு கேட்க மாட்டியா என்று உர்ரென்று முகத்துடன் கேட்டான். இது என்ன அநியாயமா இருக்கு? நியாயமா இப்ப டென்ஷனா கத்த வேண்டியது நான் தான். என்ன கேட்காம நான் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்களா எப்படி முடிவு எடுக்கலாம்னு இப்ப நான் தான் உங்ககிட்ட சண்டை போடணும். ஆனா நீங்க சண்டைக்கு வரீங்க, இது வேடிக்கையா இல்ல என்று உதட்டை சொல்லித்து கேட்டாள். மனைவியை அதிர்ந்து பார்த்த பருதி, அப்போ நீ வளகாப்பு போட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்றியா என்று பதற்றத்துடன் கேட்டான். ஏன் அப்படி சொன்னால் என்ன தவறு? அதுதானே நியாயமும் கூட. எனக்கும் என் அம்மா வீட்டுக்கு போகணும், அம்மா கையால சாப்பிடணும், அம்மா அரவணைப்புல பிரசவம் பார்க்கணும்னு ஆசை இருக்காதா என்ன என்று கேட்டாள். அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்று புரியாமல் ஒரு நொடி தடுமாறி போனான். அப்போ என் கூட இருக்கணும்னு உனக்கு ஆசை இல்லையா? நான் உன்னை நல்லா பாத்துக்கலையா? நான் உன்னை அரவணைச்சுக்க மாட்டேனா என்று ஆதங்கத்துடன் கேட்டான். அம்மாவோட இடத்த நீங்க எப்படி நிரப்ப முடியும் என்று அவள் கேட்க மீண்டும் பேச முடியாமல் திணறினான். அப்போ என்னை விட்டு போறதுலதான் நீ குறியா இருக்க, போ, தாராளமா போ என்றவன் கோபத்துடன் எழுந்து அறைக்குள் சென்று விட்டான்.
என் புருஷன் ஓவராதாயா பொங்குறாரு என்று நமட்டுச் சிரிப்புடன் முணுமுணுத்து கொண்டாள் அனலிகா.